மக்களவைத் தேர்தலுக்கான வாரணாசி நாடாளுமன்ற தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை வேட்புமனு தாக்கலும் செய்திருந்தார். பிரதமர் மோடியினுடைய பிரமாண பத்திரம் படி அவர் ரூபாய் மூன்று புள்ளி இரண்டு கோடி மதிப்பிலான அசையும் சொத்துக்களையும் ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரொக்கத்தையும் வைத்திருக்கிறார். அவருக்கு சொந்தமாக நிலம், வீடு அல்லது கார் ஏதும் இல்லை என்றும் அதில் குறிப்பிட்டுள்ளது. பிரதமர் மோடியினுடைய வரிக்கு உட்பட்ட வருமானம் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நிதியாண்டில் ரூபாய் பதினோரு லட்சத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து லட்சமாக இரு மடங்காக உயர்ந்துள்ளது என்று பிரமாண பத்திரம் மேலும் காட்டுகிறது. பாரத ஸ்டேட் வங்கியில் பிரதமர் மோடிக்கு இரண்டு கணக்குகள் உள்ளன. எஸ்பிஐனுடைய காந்திநகர் கிளையில் ரூபாய் எழுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி நான்கு டெபாசிட் செய்யப்பட்டுள்ள நிலையில் எஸ்பிஐனுடைய வாரணாசி கிளையில் ரூபாய் ஏழாயிரம் மட்டுமே உள்ளது. பிரதமருக்கு எஸ்பிஐயில் ரூபாய் இரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சத்தி அறுபதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு நிலையிலான வைப்புத்தொகை உள்ளது என்றும் பிரதமரிடம் ரூபாய் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மதிப்புள்ள நான்கு தங்க மோதிரங்களும் உள்ளன என்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் என்டிஏவின் பிரதமர் வேட்பாளராக வாரணாசியில் போட்டியிட்ட மோடி அவர்கள் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலின் வாக்குப்பதிவு ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறும் இடத்தில் இருந்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறார் என்றும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பிரதமர் மோடி தன்னுடைய வேட்புமனு தாக்கல் செய்ய வாரணாசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்றபோது அவருடன் பாஜக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், பாஜக தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்ட தலைவர்கள் அவருடன் காணப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.